ஐயா பொறுங்கோ, கேள்வியை கேட்க விடுங்க தயவு செய்து.
ஒரு
பாராளுமன்றத்திலையும் கதைக்க விடையில.
ஒன்றுக்கு இருங்க.
இதுவரைக்கும் மாநசபைக்கு என்ன செய்திருக்கேன்னு சொல்லுங்க. ஒன்றுமே இல்ல, இல்ல மூடுங்கோ. நான் வந்து 6 மாதம் நான் வாரதால டிசிசி மீட்டிங் இவ்வளவு கலகட்டு காணுமா? பிறகு இல்ல ஐயா, நீங்கள் இவ்வளவு நடத்துனா நிப்பாட்டுங்க. நான் கேட்க சும்மா இருங்க.
சரியா?
நீங்க
நேற்று பார்த்தேன், இன்றைக்கு பார்த்தேன். பொதுவான அபிவிருத்தி திட்டங்களை ஒரு குழப்பறதுக்கு பார்த்துட்டு
அபிவிருத்தி திட்டத்திலே காசு எடுக்கணும்.
அபிவிருத்தியை குழப்பறதுக்காக வந்து
உங்கள்ட்ட போடக்கூடிய காசு இந்த திட்டத்தை கொண்டு இங்க அப்ரூவல் எடுக்கிறீங்க. ஏனென்றால் நீங்கள் இப்படியான திட்டங்களை முன்மொழியக்கல்ல, இதைத்தான் பாராளுமன்ற உறுப்பினராகிய நாங்கள் பாராளுமன்றத்தில் வச்சு காசு எடுத்து தரணும். இப்ப நீங்க சொல்றீங்க இதுக்குரிய டோட்டல் கோஸ்டே எங்களுக்கு தெரியாது. பட் இந்த ஒப்ஜெக்டிவ்ல நீங்க ஒரு இதுல எவல்யூவேஷன் இண்டிகேட்டர் ஒன்று சொல்லுங்க. ஒரு இண்டிகேட்டர் இதுல நீங்க என்னத்தை எவல்யூவேட் பண்ண போறீங்க ஒரு இண்டிகேட்டர் சொல்லுங்க. அது கூட தெரியாது. அப்ப ஏன் இதை கொண்டு நீங்க பிரசன்ட் பண்றீங்க? இது என்ன பிரியோசனம்? இது என்னத்துக்கு இந்த கிரேட்டர் ஜாஃப்னா? இது வந்து ஜால் கனவு பாலன்ற ஒரு முந்தி ஒன்று வந்தது.
இல்ல இல்ல
அதனால தான் திருப்பி இது உங்க திட்டப்பட்ட ரீதியில இது சும்மா சனத்தை மாத்துறது. நான் கேட்கறதுக்குரிய கேள்வி இந்த 10 ஐயா பொறுங்கோ, கேள்வியை கேட்க விடுங்க தயவு செய்து.
அர்ஜுனா ஒரு
பாராளுமன்றத்திலையும் கதைக்க விடையில சரிதானே, இங்கேயும் கதைக்க விடாட்டி அப்ப நாங்கள் வராம விடுறோம்.
ஒன்றுக்கு இருங்க கொஞ்சம். நான் சொல்றேன் என்னன்னு கேட்டா நீங்க கேட்கிற கேள்வி எங்கிட்ட கேளுங்க. நீங்க கேட்கிற கேள்வி எங்கிட்ட கேளுங்க.
அரை நான் கேட்கிற கேள்வி ஐயா, இந்த மொத்தம் இந்த 10 வருட பிளானுக்குரிய மொத்த செலவு எவ்வளவு?
நீங்க கேட்கறது சரி, செலவெல்லாம் இல்லை. நான் சொல்றதை கேளுங்க சரியா? இந்த திட்ட முன்மொழிவு தான் செய்யப்படும்.
என்னதுக்கு இந்த திட்டம் முன்மொழிவு செய்யப்பட்ட இன்றைய தினம் இந்த திட்டம் முன்மொழிவு செய்யப்பட்டதுக்குரிய காரணம் என்ன? எங்களுக்கு இதுக்குரிய காசு எங்க இருந்து வரப்போகுது?
திட்டம் இந்த நகரத்தை கட்டி எழுப்புறதுக்கு சரியா?
அதுக்கு எங்க இருந்து காசு வரப்போகுது எங்களுக்கு?
நகரத்துக்கான திட்டம் சரியா?
சரி, இதுல ஏதாவது பிற இல்ல ஐயா, நீங்கள் இவ்வளவு நடத்துனா நிப்பாட்டுங்க. நான் கேட்க சும்மா இருங்க.
சரியா?
நீங்க
சரியா?
நான் கேட்கறது பதில் ஐயா, இதுக்குரிய காசை அரசாங்கத்தை வேண்ட போறோமா, அல்லது வேற நாட்டுகிட்ட வேண்ட போறோமா, அல்லது வேற எங்கேயாவது கடன் எடுக்க போறோமா, அல்லது புலம்பெயர் நாட்டில் இருக்கிற மக்கள்கிட்ட இந்த காசை வேண்ட போறோமா?
வாயத்தோட
புலம்பெயர் மக்கள்கிட்ட காசு வேண்டி இருக்கிறார் வடிவேல். அவர் அவருக்கு தெரியும் எப்படி வேண்டு வரணும்னு தெரியும்.
ஐயா, இங்க அந்த ஹெல்மெட்ல அடிபட்டு கரண்ட கொஞ்சம் கதைக்க வேணாம்னு சொல்லுங்க.
அதுக்கு
சரி, நிப்பாட்டு.
உங்களுக்கு நாங்க கேட்கிற கையில இதுல பதில் சொல்ல இயலாது.
புலம்பெயர் தேசத்துல வேண்டுடா
அதான் பிரச்சனை. சும்மா இதை மக்களை ஏமாற்றுறதுக்காக கொண்டு வந்த ப்ரொஜெக்டே ஒழிய இதுல எவ்வளவு காசு செலவழிக்க போறோம்னு எங்களுக்கு தெரியாது, இதுல என்ன செய்ய போறோம்னு தெரியாது எங்களுக்கு.
இல்ல இதுக்கான காசு இதுக்கா இதை வச்சு கொண்டு தான் காசு கேட்க போறாங்க.
இது வந்து திட்டம் புலம்பெயர் தேசத்துல
அர்ஜுனா உங்களுக்கு விஷயம் தெரியும்.
ஐயா, நான் கேட்கிறேன் என்னடா, ஒரு ப்ரொஜெக்ட் ஒன்று எழுதிக்கல மொத்தமா எவ்வளவு செலவழிக்குமான்னு தெரியும்.
அர்ஜுனா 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 இங்கே இருக்கின்ற இந்த அதிகாரிகளால் தயாரிக்கப்பட்டிருப்பது நமது நகரத்துக்கான திட்டம் ஒன்று.
சரி,
முதல்ல அந்த திட்டம் என்னான்னு பாருங்க. அது சம்பந்தமாக கதைங்க, அது சம்பந்தமா ஆழமான அறிவை பெறுங்க.
அதுக்குரிய மொத்த கோஸ்ட் ஐயா கால்குலேட் பண்ணியிருக்கணும்.
கொஞ்சம் அது சம்பந்தமாக முடிவெடுத்து போட்டு இது சம்பந்தமாக எங்களுக்கு வெளிநாடுகளில் உதவி பெறலாம்.
நீங்கள் இந்த ப்ரொஜெக்டுகளை நீங்கள் பிளான் பண்ணிக்கல ஒரு ஸ்டேக் ஹோல்டரா ஒரு பாராளுமன்ற உறுப்பினரே இணைக்கல.
நாடை கட்டி
இந்த முறை நடந்திருக்கு. நான் உங்களோட கௌரவ ஆளுநருடைய இதுகளில் கூட நான் பார்த்திருக்கேன், மீட்டிங் நடக்குது போட்டிருக்கேன்.
ஏற்கனவே ஏற்கனவே பாராளுமன்ற உறுப்பினர்கள் கலந்து கொண்டு தான் தயாரித்து இருக்கிறாங்க. சரியா? அது வேற கதை.
எப்படி ஒரு திட்டம் முன்மொழிவு செய்து இந்த ப்ரொஜெக்டை சமர்ப்பிச்சிருக்கிறார்.
எதிர்வரும் காலங்களில் பாராளுமன்ற உறுப்பினர்களோட கதைக்கப்படும்.
அதுக்கு பிறகு நிதி அதுக்கு பிறகு
சரியா?
என்னதான் அதாலதான் அந்த திட்டம் 2035 வரைக்கும் போகுது.
புலம்பெயர் தேச
அது வேற பிரச்சனை. என்னடா நான் கேட்கிறேன் கௌரவ அமைச்சர், நான் கேட்கிறேன்
மீட்டிங்கை குழப்பி கொண்டிருக்கிற விதமாக கதைச்சு கொண்டிருக்க தேவையில்லை.
சரியா?
இந்த திட்டத்தை நீங்க முன்மொழியைக்குள்ள பாராளுமன்ற உறுப்பினர்களை கூப்பிடுவீங்களா இல்லையா?
இல்ல
ரெண்டாவது, இதுக்குரிய மொத்த செலவு எவ்வளவு, இதுக்குரிய ஃபண்டிங் ரிசோர்ஸ் எவ்வளவு? சும்மா ஒன்றுமே தெரியாம எலக்ட்ரிசிட்டி பில் எழுதி போட்டு இங்க வந்து எங்களை படிப்பிக்க வேண்டாம்.
இல்ல, ஒரு நாள் இல்ல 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 ஒரு நாள் நீங்க அங்க கொடுக்க ஒரு நாள்
சும்மா இருக்கு.
தலைவரிடம் நான் ஒரு கோரிக்கை முன்வைக்கிறேன் என்னென்றால், நான் நேற்று பார்த்தேன், இன்றைக்கு பார்த்தேன்.
கொஞ்சம் இருங்களேன்.
பொதுவான அபிவிருத்தி திட்டங்களை ஒரு குழப்பறதுக்கு பார்த்துட்டு இருக்கிறார்.
அபிவிருத்தி திட்டத்துக்கு காசு இருக்கணும்.
அபிவிருத்தியை குழப்பறதுக்காக வந்திருக்கிற
உங்கள்ட்ட போடக்கூடிய காசு, உங்கள்ட்ட இருக்கிற காசு 60 மில்லியன் கேட்கிற பதில் நான் கேட்கறதுக்குரிய பதில்.
அப்படி கூடாது. அப்படி இல்லைன்னு சொன்னால் அவரை நீங்கள் சபையிலிருந்து அகற்ற வேண்டும்.
மக்களை காலங்காலமா நாங்க என்ன செய்யறோம்டா, அபிவிருத்தி யாழ்கனவு பாலன்றா கொண்டு வந்தோம், ஒன்றுமே நடக்கல.
இல்ல இல்ல
இப்ப திருப்பி நீங்க ஒரு திட்டத்தை கொண்டு வந்துருக்கீங்க, கிரேட்டர் ஜாஃப்னா டெவலப்மெண்ட் ப்ராஜெக்ட். இதுக்குரிய காசு ஏதாவது நீங்க ஒரு வீடு கட்டுறேன்னா முதல்ல காசு இருக்கணும். இதுக்குரிய காசு இருக்கா அல்லது எங்க இருந்து எடுக்க போறீங்க என்றதான் நான் கேட்கிறேன் உங்கள்ட்ட.
இல்ல இல்ல, இது வந்து திட்ட முன்மொழிவை வச்சிருக்கிறேன். முன்மொழிவு இது. ஓ, ப்ரப்போசல். அதுக்கு பிறகு இல்ல இல்ல, இதை செய்யறதுக்கு முன்கூட்டியே ஒரு திட்ட முன்மொழிவு தான்.
ப்ரொபோசல்ல டோட்டல் கோஸ்ட் இருக்கும் ஐயா, உங்களுக்கு அது தெரியாது.
அதுக்கு பிறகுதான் நிதி எல்லாம் இருக்கிறது. நிதி மூலத்தை தேடுறது.
ஒரு திட்ட முன்மொழிவுல டோட்டல் கோஸ்ட் இருக்கும், அது கூட தெரியாம
இங்க இல்ல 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 திட்டம் இது ஒரு திட்டத்துக்கு இப்படி ஒன்று செய்யலாமோன்னு முன்மொழிவை பிரதிச்சிருக்கோம். அதுக்கு பிறகு மூலதனத்தை தேடணும். மூலதனத்தை தேடுறதுக்கு பல விதமா இருக்கலாம்.
நீங்கள் இதுவரையும் கொடுத்த ப்ரொபோசல் எல்லாமே கிழிஞ்சிருக்கு.
நீங்க சும்மா ஆகலும் தலைவர் கூட
வடக்கு மாகாண சபை முழுக்க போயிருக்கு. டிபார்ட்மெண்ட் நீங்க செஞ்சதை காணும் தமிழர்.
எங்க வர்ற வடமாநிலத்துக்கு வர்றது ப்ராஜெக்டுகளை குழப்புறதுக்கு அர்ச்சுனா காணும்.
உங்களை மாதிரியாக தமிழர் செய்தபடியால் 2009 இந்த விலைக்கு செத்து போட்டிருக்கிறோம்.
ஆனா அவங்க தனிப்பட்ட ரீதியில புலம்பெயர் தேசத்துல காசை வேண்டிட்டு இருக்கலாம்.
சும்மா போமா.
என்னென்ன காசு கொடுத்ததோ டிஃபென்ஸ் காசு இருக்கிறது, பௌதிக
எனக்கு எந்த ரத்த சொந்தம் எனக்கு காசு போட்டுருக்கோம், அது உனக்கு எரிச்சலா இருக்கு.
ஓ, அதுக்கு கணக்கை காட்டுங்க.
ஏன்னா உன்னுடைய மூஞ்சக்கு 5% காசு வராது, அவ்வளவுதான்.
எனக்கு வராதுன்னு இல்ல, கேட்கிறாங்க. ஆனா நான் 5% யார்ட்டையும் வேண்டுறேன் இல்ல.
நீ போய் ஏழு மாட்டேன் ஒரு புலம்பெயர் தமிழர் உங்களுக்கு 5 காசு போட மாட்டேன்.
ஓ, இல்ல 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 இல்ல, நாங்க வேண்டியா நிக்கிறாங்க.
நீங்கள் செய்யறது முழுக்க நான் கேட்கறதுக்குரிய பதில் அடே, நான் இது வரைக்கும்
நாங்க எங்களை தனிப்பட்ட வாழ்க்கைக்கு வேண்ட போறது இல்ல.
அர்ஜுனா நிப்பாட்டுங்க.
தனிப்பட்ட வாழ்க்கையை வேண்டியல. நீ கதைக்கிறதுக்கு லிமிட் இருக்கு, சரிதானே?
குமரன், குமரன்
கௌரவ அமைச்சர், உங்களுடைய ஆளை பிரச்சனையில காய்ச்சா பிரச்சனையில காய்க்கணும்.
நிப்பாட்டுங்க. ரெண்டு பேர் சரி சரி,
நான் இந்த திட்டத்தை பற்றி காய்ச்சா திட்டத்தை பற்றி
திட்ட
ரெண்டு பேரும் நிப்பாட்டுங்க.
காய்க்கணும். என்ன உங்கள்ட்ட நீங்கள் தொழிற்சங்கங்கள்ல இருந்து கொண்டு வந்த காவாலியில ஒரு எம்பி ஆக்கினாதான் உங்களோட பிரச்சனை.
குமரன், ரெண்டு பேரும் நிப்பாட்டு.
சரி, உங்களுடைய நாங்கள் திட்டத்தை பற்றி கதைச்சா திட்டத்தை பற்றி மட்டும் கதைக்கணும்.
அர்ஜுனா, அர்ஜுனா அமைதியா இருக்கல அர்ஜுனா.
கௌரவ அமைச்சர், நான் இதுவரைக்குமே யாரையுமே அவமானப்படுத்தி கதைக்கல.
அர்ஜுனா,
நான் திட்டத்தை பற்றி ஒரு கேள்வி கேட்டா
குழப்பவாதி அர்ச்சுனா.
அர்ஜுனா, இது பாராளுமன்றம் இல்ல ஐசே.
அதால நீங்க அங்கே கதைக்க விடல ஐசே.
அப்ப அதால மண்ணாங்கட்டி என்ன என்ன கதை கொண்டிருக்கிறாய்?
அங்க கதைக்க விட்டுருந்தா என்ன இங்க ஆக்கலாம். நீங்க திட்டமிட்ட பிளான் பண்ணி தான் அங்கே கதைக்காம இருக்கிறீங்க.
சும்மா நீ கதைச்சாதானே கதைக்கிறது.
சும்மா இருக்கிறீங்க. நீங்க சொல்லிக்கிறீங்க வடக்கு மாகாண சபை உங்களோட தலைவர். இங்க உங்களுக்கு பயப்படுறது ராமநாதன் அர்ச்சுனா அதை விளங்கிக் கொள்ளுங்க.
அந்த அந்த சரியா?
வர்ற நிதிகளை திருப்பி அனுப்புறதுக்கு தான் இருக்கிறீங்களா?
ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் காவாலி என்று சொல்றதுக்கு இடம் இல்லை.
அப்ப
ஏன் உங்களோட பாராளுமன்ற உறுப்பினர் சொன்னது உங்களுக்கு கேட்கல ராஜீவன்?
இவ்வாறான
இதே உங்களோட அமைச்சர் தமிழ்சேன்னு சொன்னது கன்சார்ட்ல இருக்கு. ராஜீவன், உங்களுக்கு சிங்கள மலங்காட்டி நாங்க ஒண்ணும் செய்யலாது.
கொடுங்க. இவ்வாறான இடங்கள்ல தயவுசெய்து இந்த அபிவிருத்தி திட்டங்களை
ஒரு திட்டத்தையும் குழப்பல. இதுக்கு வந்த மொத்த காசு இவ்வளவுன்றது மட்டும் தான் கேட்டிருக்கேன்.
இது குழப்ப கதை தானே. நான் முதல்ல கொஞ்சம்
நான் கேட்டதுக்குரிய பதிலே ஏழுமண்டா சொல்லுங்க.
இத
இல்லைன்னா இல்லைன்னு சொல்லுங்க. பதில் இல்ல. இந்த திட்டத்தை
அப்ப இந்த திட்டம் தேவையில்லை இவருக்கு.
இத பதில்
யாழ்ப்பாணத்தை அபிவிருத்தி
நீங்க
இருக்கா இல்ல?
யாழ்ப்பாணத்தை அபிவிருத்தி செய்ய தேவையில்லை.
யாழ்ப்பாணத்தில் அபிவிருத்தி செய்த கன எம்பி மேல நாங்கள் பார்த்திருக்கிறோம்.
குமரன், குமரன்
உங்களோட தனிப்பட்ட வாழ்க்கையை அபிவிருத்தி செய்தா காணும். இங்க யாழ்ப்பாண மக்கள் சொல்லுங்க.
எந்த 86 18 0 32 95 V என்ற ஐடென்டி கார்டு நம்பர் எந்த பேங்க்ல பாக்கலாம்.
இளங்குமரன், இளங்குமரன்,
வேணுமானா சொல்லுங்க உங்களோட மைக்ரோஃபோன் ஐடென்டி கார்டு நம்பர்
இளங்குமரன், குமரன்,
எந்த ஐசியிலே தேடி பாருங்க.
சொல்லுங்க பாப்போம்.
இளங்குமரன்,
என்ன கிடக்கு?
இதுதான் நான் வெளிப்படையா இருக்கிறதுக்கு அடையாளம். 86 18 0 32 95 V.
எந்த ஐடி நம்பரை சொல்லுங்க.
எந்த பேங்க்லயும் போய் வேலையாக தேடுங்க. இது ராமநாதன் அர்ச்சுனா அரசியல்.
எந்த
இங்க நாங்கள் மணி அடிச்சுட்டு வரையில பாராளுமன்றத்துக்கு.
மணி அடிச்சு தான் வந்துருங்க.
இளங்குமரன்.
நாங்கள் இங்க கரண்டில் எழுதி போட்டு மக்கள்ல போய்
சரியா? நான் முதல்ல நான் சொன்னேன் என்னண்டா,
நான் சொல்ல உங்களுக்கு தெரியாது.
கரண்டில் எழுதி போட்டு நாங்கள் இங்க பாராளுமன்றத்துக்கு வரையில. நாங்க பெரிய பதவியில இருந்து விட்டு போட்டு தான் பாராளுமன்றத்துக்கு வந்திருக்கிறோம். உங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு கேட்ட கேள்விக்குரிய பதில சொல்லலாண்டா எங்களுக்கு அறிவில்லை என்று சொல்லுங்க. அதை விட்டு போட்டு இதை
அறிவில்லை, அறிவில்லை, அது அவங்களுக்கு அறிவில்லை தான், அறிவில்லாத தான்.
ஓ
ஏழுமண்டா சொல்ல சொல்லுங்க உங்க உள்ள கோஸ்ட் ஆகுமெண்ட் ஏழுமண்டா சொல்லுங்க இந்த கோஸ்ட் அப்படி
இல்ல இல்ல இது வந்து இல்ல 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 பொறுமையா இருங்க, பொறுமையா இருங்க. இது வந்து திட்ட முன்மொழிவு, இப்படி செய்ய போறோம் என்ற ஒரு திட்ட முன்மொழிவை தான் வச்சிருக்குது. அதுக்கு பிறகு இது ஓகே ஆயிட்டேன்டா இதுக்கான ஃபண்டிங் எவ்வளவு முடியுமெண்டா அவங்க சமர்ப்பிப்பாங்க அந்த இதுக்கு.
அதான் தெளிவா கேட்கிறான், சொல்லி கேட்கிறேன்.
சரியோ?
ஒரு ப்ரொஜெக்டை 2021ஆம் ஆண்டுல இருந்து 2025 வரைக்கும் எழுதி இருக்கிற ஐசிஎம் அது தெரியாதான்.
அதுக்கு பிறகு மூலதனத்தை அந்த எவ்வளவு ஃபண்ட் முடியுமெண்டா அந்த ஃபண்டை தேடுறதுக்கு இல்ல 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 மாறிக்கொண்டிருக்கும் ஒவ்வொரு வருடங்களும்.
2029 இனிஷியேஷன்ல கோஸ்ட் கால்குலேட் பண்ணணும்.
இப்ப பொருளாதாரம் அதிகரிச்சிருக்கு.
நீங்க இலங்கையிலேயே 2,25,000 ஜனம் இருக்குன்னு சொன்னாங்க.
உங்களோட மாதிரி ஒவ்வொரு நாளைக்கு சொத்து சேர்க்கிறது இல்ல.
உங்கள்ட்ட நான் கேட்கிறேன், இலங்கையிலேயே 2,25,000 ஜனம் இருக்குன்னு சொன்னார்கள்.
உங்களோட பென்ஸ்காரர் எடுக்கிறதுக்கு வெளிநாட்டுல வேற்று தகுதியில 5% காசு இல்ல.
எங்களுடைய கேள்வி ஐயா, உங்கள்ட்ட யாரை வாய மூடி கொண்டு சொல்லுங்க தயவு செய்து.
நீங்க நேற்று நிராகரிச்சீங்களா தெரியும். வெளிநாட்டுல புலம்பெயர் தேசத்துல காசு வந்திருக்கு, புலம்பெயர் தேசத்துல காசு
நீங்களும் வாய், ரெண்டு பேரும் வாய் மூடுங்க.
நான் உங்கள்ட்ட தான் கேட்கிறேன்.
வந்திருக்கு.
ரெண்டு பேரும் வாய் மூடுங்களா?
அதுக்கான வேலையை தேடுறதுக்கு ஏனென்றா இந்த வேலை செலவு.
ஏனென்றா உங்களுக்கு உங்களுடைய எம்பியை கட்டுப்படுத்தலாம் இருக்கு. நான் உங்களுடைய திட்டத்துக்குரிய கோர்ஸை மட்டும் கேட்கிறேன்.
சரியா? கொஞ்சம் கொஞ்சம் இப்ப ரைட், இப்ப முடிஞ்சதானே? நான் இவங்க ஆரம்பிக்கிறதுக்கு முதல்ல நான் சொன்னேன், இந்த திட்டத்துக்கு நாங்க அனுமதி வழங்க போறது இல்லை. முதலாவது, இந்த திட்டம் சம்பந்தமாக பூர்ணமான அறிவு இல்லை எங்க ஆக்களுக்கு. அதனால வேண்டி இன்றைக்கு அவங்க பிரசன்ட் பண்றாங்க இதுக்கான முன்மொழிவுகளை. அதுகளை இது பண்றோம். அது கொஞ்சம் கொஞ்சம்
ஐயா, ஒரு நிமிஷம். கிரேட்டர் ஜப்னா டெவலப்மெண்ட் ப்ராஜெக்ட் எழுதியிருக்கிறீங்க.
கொஞ்சம் இல்ல இல்ல,
ஆனால் விடுவிச்ச அரச மாளிகைக்கு திட்டம் இல்லை.
அதுக்கு பிறகு நாங்க இது சம்பந்தமாக ஒரு மீட்டிங் வச்சு நாங்க இது சம்பந்தமாக ஆழமாக பேசுவோம். நான் முதல்லயே நான் சரியா? அப்ப அதுக்கு அப்ப அந்த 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 இதை புரிஞ்சு கொள்றதுக்கு பக்குவம் இல்லாதவர்களை கொண்டு வந்து இப்ப இணைந்த யாரு தலைக்கு போய்விட்டார்கள்.
ஐயா, கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்ல முடியுமான்னா சொல்லுங்க, இல்லை என்றா பதில் இல்லைன்னு சொல்லுங்க.
சரியா? உங்களோட கேள்வி இல்லை அர்ச்சுனா, நீங்க கேட்கறது கேள்வி இல்லை. நான் முதல் இந்த கேள்விக்கான பதில் நான் முதல்ல நான் கொஞ்சம் ப்ளீஸ் கொஞ்சம் இருங்களே.
என்ன கேள்வி இல்லையா ஐயா? ஒரு ப்ரொஜெக்ட் மட்டும் கோஸ்ட் எவ்வளோன்னு கேட்டா தெரியான்னு சொல்றீங்க.
நான் முதல்ல சொன்னேன் அப்பா, இது வந்து உங்களுக்கு லாஸ்ட் ஃபைனல் இல்லை, இது உங்களுக்கு தெரியாது, எங்களுக்கு தெரியாது. சரியா?
இது உங்களோட அரசாங்கத்தின் புத்தகம் தானே, இது உங்களோட அரசாங்கத்தின் புத்தகம் தானே.
சரியா? அப்ப அதனால வேண்டி
இதுல சகல ப்ரொஜெக்ட்டுக்கும் கோஸ்ட் போட்டிருக்கா இல்லையா? நான் கேட்டேன், இப்படி ஒன்றை நீங்க பொதுமக்கள் சொல்றீங்கன்னா இதுக்கு மொத்தமா இவ்வளவு முடியுமன்றதை சொல்லுங்க.
இனிமே அதுக்கு பிறகுதான் ஒரு ஃபண்டிங் தேடணும். அது வேற கதை. சரியா?
கௌரவ தலைவர் அவர்களே, நான் எனக்கு ஒரு பதில் வேணும் இந்த இடத்துல. ஏற்கனவே ஒரு எம்பி வெளியேறி போயிருக்கிறார்.
ஓ
ஏனென்றால் அரசு அதிகாரிகளை துஷ்பிரயோகம் சொல்லி இந்த வார்த்தை மாறி மாறி அடிபட்டு கொண்டிருக்கிறோம்.
ஓ
நாங்கள் வந்து இந்த இடத்துல வந்து திரும்ப சொல்றேன், அப்படியே இந்த சபைக்கு இடைஞ்சல் இருந்தால் அப்படியானவர்களை தயவு செய்து
இல்ல, நாங்க இது எதிர்வரும் காலங்கள்ல
இது நீங்க பாராளுமன்றத்துல கதைக்க விடாம திட்டமிட்ட ரீதியில பிமல் ரத்நாயக்க பொய் குற்றச்சாட்டு போட்ட மாதிரி அடுத்த கௌரவ ரஜீவன்.
வெளியேற்றுங்க.
இது என்னன்னா தமிழன்ற குரலை ஒடுக்குற முறை. நான் உங்கள்ட்ட கேட்கிறது, நான் பாராளுமன்ற உறுப்பினர் அடிப்படையில என்னுடைய கேள்விகளுக்கு பதில் உங்களோட என்பிபி அரசாங்கத்தால என்னுடைய கேள்விக்கு பதில் சொல்லலாம்னா சொல்லுங்க, நான் வேற விடுறேன். அதை விட்டு போட்டு இங்க பாருங்க, அடிபட்ட பழைய பானை மாதிரி புருவெடுத்து கொண்டே இருக்கிறார்.
என்னுடைய குரலை ஒடுக்கிறீங்க, எங்களை நோக்கம்.
நான் என்ன கேட்கிறேன் என்றால், நான் கேட்கிற உரிய இங்க பாருங்க, இல்ல குறை என்னண்டா உங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு ஒரு சில விடயங்களை விளங்கப்படுத்துங்க. இந்த உயரிய சபையில மக்கள் பார்த்து கொண்டிருக்கிறது ஒரு கேள்விக்கு பதில் வரும். அதை சொல்ல இல்லாம இங்க பாருங்க, பழைய பானை மிதிச்ச மாதிரி இங்க பாருங்க,
மனநலம் பாதிக்கப்பட்ட ஆட்களுக்கு ஒரு இதான் அறிவிக்க தான் வேணும் வெகு விரைவில். ஏனெண்டா அதுக்கு நல்ல ஆண்களுக்கு கட்டாயம் தேவை. மனநலம் பாதிக்கப்பட்ட ஆட்களுக்கு அப்படியான
பாருங்க, இப்படியான ஒரு ஆட்களை பாராளுமன்ற உறுப்பினரா போட்டதுக்கு நாங்க வெக்கப்படணும். ஏன்னா அன்றைக்கு ஹெல்மெட் போட்டு கொண்டு போயிருந்தா இந்த பிரச்சனை வந்திருக்காது. காருக்குள்ள ஹெல்மெட்டை போட்டு கொண்டு போக சொல்லி உங்களோட ஆள்கிட்ட சொல்லுங்க. தயவு செய்து.
அப்படின்னா நீங்கெல்லாம் அனுப்பிட்டீங்களோ வானத்தை விட்டு?
நீங்க சொல்றது மாகாண சபையை பற்றி உண்மையாவே ஒட்டுமொத்தத்துக்கு பக்கம். மாகாண சபை நீங்க எப்படி காசு அனுப்பினீங்க, எங்க காசு அடிச்சீங்கன்றது எல்லா விவரங்களும் வெளியால வரும், வெளியால வரும், அவசரப்படாங்க.
சிறந்த கல்விமானாக அர்ச்சுனா தெரிவு செய்யப்பட்டுள்ளார்.
எல்லாம் வெளியால வரும். உங்களுக்கு என்ன உங்களை பாராட்டு. நீங்க இதுவரைக்கும் மாகாண சபைக்கு என்ன செய்றீங்கன்னு சொல்லுங்க. ஒன்றுமே இல்லையா? இல்ல மூடுங்க. நான் வந்து 6 மாதம் நான் வாரதால டிசிசி மீட்டிங் இவ்வளவு களவெட்டு காணுமா உங்களால?
சரி சரி, அமைதி அமைதி. சரி சரி, இப்போ பிள்ளைகளுடைய சரி சத்தமெல்லாம் முடிஞ்சிடும் கொஞ்சம்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.